ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வ தினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். ஆத்மலாபாத் பரம் கிஞ்சித் அன்யன்னாஸ்தீதி நிச்சயாத் அங்கீகர்த்துமிவ பிராப்தம் அகிஞ்சனம் இமம் ஜனம். எம்பெருமான் அணிந்திருக்கும் கௌஸ்துபத்தின் ஒரு பகுதியான ஆத்மாவை திருத்தி பணி கொண்டு பெரும் பேற்றை காட்டிலும் வேறு பயன் எதுவுமில்லை என்கிற உறுதியுடன் கைமுதலற்ற அடியேனை திருவுள்ளம் பற்றுகைக்காக இன்முகத்தோடு எழுந்தருளி இருக்கிறீர் தேவரீர். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். தேனாஸ்மி நித்யவாசம் பிரதி நியமித ஹ்ருல்லோக குர்வாதிச்சர்யாம் தத்சூக்திம் தத்கிருஹாம் ச ஸ்வமனசி கலயன் ரங்க கைங்கர்யமாப்த கத்வான் சௌ வேங்கடாத்ரிம் ததனு கரிகிரிம் பூதபுர்யாம் யதீந்திரம் நத்வா கத்வாந்த காஞ்சீம் வரத குருவராதத்ரிஜாத்பாஷ்யமாப. பெரிய பெருமாளுடைய தர்சனத்தால் ஸ்ரீரங்கத்தில் நித்தியவாசம் பண்ண வேண்டும் என்று கட்டுண்ட மனத்தை உடையவரானார். பிள்ளைலோகாச்சாரியர் முதலான ஆச்சாரியர்களின் சரித்திரங்களை கேட்டு அவர்களுடைய ஸ்ரீசூக்திகளை மனத்தில் அனுசந்தித்து அவர்களுடைய திருமாளிகைகளை சேவித்து திருவரங்கநாதனின் கைங்கரியத்தை பெற்றார்.
பின்பு திவ்ய தேசங்களை மங்களாசாசனம் செய்வதாக திருவுள்ளம் பற்றி திருவேங்கடமலைக்கும் அத்திகிரிக்கும் சென்று பின்னர் ஸ்ரீபெரும்புதூரில் எம்பெருமானாரை திருவடி தொழுது பிறகு திருவெக்காவை அடைந்து கிடாம்பி திருமலை நாயனார் என்கிற ஆத்ரேய வரதாச்சாரியர் சந்நிதியில் ஸ்ரீபாஷ்யத்தை அதிகரித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே குரோதி நாம சம்வத்சரே தக்ஷிணாயனே கிருஷ்ணபக்ஷே சரத்ருதௌ விருச்சிகமாசே நவம்யாம் அஸ்யாம் சுபதிதௌ பானுவாசர யுக்தாயாம் பூர்வபல்குனி நக்ஷத்ர யுக்தாயாம் ஸ்ரீவிஷ்ணுயோக ஸ்ரீவிஷ்ணுகரண சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் போஜனம். கோயிலாழ்வார் சந்நிதியில் இரவு திருக்காப்பு சேர்த்த பின்பு என்ன செய்ய வேண்டும்? பெருமாளுக்கு கண்டருள பண்ணிய பிரசாதத்தை உண்ட பின் புறம்பே போய் கையலம்பி வாயில் ஜலம் கொண்டு 16 தரம் கொப்பளித்து இடப்புறத்தில் உமிழ்ந்து கை கால்களை கழுவிக்கொண்டு ஆச்சமனம் செய்து அரவத்தமளியினோடும் அழகிய பாற்கடலோடும் அரவிந்த பாவையும் தானும் அகம்படி வந்து புகுந்து பறவை திரை பலமோத பள்ளி கொள்கின்ற பிரானை பரவுகின்றான் விட்டு சித்தன் பட்டினம் காவர் பொருட்டே என்கிற பாசுரத்தை அனுசந்தித்து அந்தர்யாமி பெருமாளை கண் வளர்த்தி மேற்கேயாதல் கிழக்கேயாதல் தெற்கேயாதல் தலை வைத்து பகவத் தியானத்துடன் சயனித்து விடியற்காலை எழுந்திருத்தல் வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.